Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
Senthuram TV நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து ஒரு 12 ராசிக்குண்டான தெய்வ பரிகாரங்களை நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம இதில் ஒரு ஒரு ராசிக்காரர்களுமே இந்த நம்ம கொடுத்த அந்த பரிகாரங்கள், தெய்வ பரிகாரங்கள், அதாவது நீங்கள் எத்தனையோ கோவிலுக்கெல்லாம் போயிருப்பீங்க, செஞ்சுருப்பீங்க. ஆனால் ஒரு ஒரு ராசிக்குண்டான தெய்வம்னு கூட ஒன்று இருக்கு இல்லையா? அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு பயன் பெறுங்க. 12 ராசிக்குமே நம்ம கொடுத்துருக்கோம். இந்த 12 ராசிக்குமே ஒவ்வொரு ராசியுமே ஒவ்வொரு நாள் உங்களுக்கு வரும். அந்த ராசிக்காரர்கள் இந்த பரிகாரத்தை, தெய்வ பரிகாரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. கட்டாயம் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இப்போது துலா ராசிக்கு உண்டான தெய்வ வழிபாடு என்ன அப்படின்றது பார்ப்போம். துலா ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நரசிம்மர் வழிபாடு ரொம்ப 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 சக்ஸஸ் கொடுக்கும் அவங்களுக்கு. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு தெரியுது என்ன நரசிம்மரை நம்ம கும்பிடணும்னு தெரியுது. என்னென்னா அங்கே சுவாதி நட்சத்திரம் ஒன்று இருக்குது. சுவாதியில் அவதரிச்சவர் தான் நரசிம்மர். அப்போது தெரியுது நிறைய பேருக்கு. ஆனால் அதை வந்து முறையாக ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஃபாலோ பண்ணி பாருங்கள். சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் நரசிம்மரை போயிட்டு வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்படி ஒரு முன்னேற்றம் வருதுன்னு நீங்கள் பாருங்கள். பணமே நரசிம்மர் தான். அதனால் நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ஒரு இக்கட்டான நிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா கூட உங்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க தான் கந்த சஷ்டி கவசம் படிக்கணும். அப்படி என்னால் முடியல அப்படின்னா கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இதை வீட்டில் ஒலிக்க செய்யணும். அதாவது வீட்டில் பாட வைக்கணும். அதாவது நம்ம கந்த சஷ்டி கவசத்தை கேட்கணும், ஒலிக்கும் போது நம்ம கேட்கணும். இது எல்லாமே கூட இந்த துலா ராசிக்கு வருது. அதே மாதிரி இந்த துலா ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது இவங்க குலதெய்வத்திற்கு ஒரு 7 படி கணக்கில் அரிசி வாங்கி தானம் கொடுக்கணும். கிலோ கணக்கு கிடையாது, படி. அந்த காலத்துலலாம் படி தான், கிலோ கிடையாது. அப்போ 7 படி அரிசி வாங்கி இவங்க குலதெய்வத்துக்கு ஒரு தானம் கொடுக்குறாங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் நடக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த பரிகாரங்கள்லாம் ஒவ்வொன்றா செய்யுங்க. அப்படி எல்லாமே எனக்கு செய்ய முடியல, ஏதாச்சும் ஒரு பரிகாரம், இப்போ நம்ம சொன்ன மாதிரி குலதெய்வத்திற்கு 7 படி அரிசி, ஏதாச்சும் ஒரு பரிகாரங்கள் நீங்கள் கட்டாயம் நீங்கள் பண்ணணும். பண்ணிங்கன்னா துளாராசிக்கு உண்டான அந்த சிக்கல்கள்லாம் நீங்கி இவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வராங்க. இப்போ உங்களுக்கு சொல்லக்கூடிய அத்தனை பரிகாரங்களும் என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு சொல்லி அவங்க முன்னேற்றத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு நேயர்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். பண்ணுங்க, பண்ணி பார்த்துட்டு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அதே மாதிரி வந்து இவங்க வந்து துலா ராசிக்காரர்கள் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது, இவங்க வீடெல்லாம் நீட்டாக தான் வச்சுருப்பாங்க. சமயத்தில் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் சோம்பல் வந்துடும். அப்போ கட்டாயம் இவங்க வெள்ளிக்கிழமை பூஜை சோம்பல் இல்லாமல் இவங்க காலையில் அந்த சுக்கிர ஓரையில் 6 to 7 காலம்பர சுக்கிர ஓரையில் இவங்க பண்ணுறாங்க அப்படின்னா கட்டாயம் இவங்க வெற்றியை பார்ப்பாங்க. நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் கூட போடலாம், சரிங்களா? அதனால் இந்த துளாராசிக்காரர்கள் கட்டாயம் மகாலட்சுமி பூஜை செஞ்சு தான் ஆகணும். அந்த நமக்கு கொஞ்சம் தூக்கம் வருது, தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க இந்த துளாராசிக்காரர்கள்லாம், தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க. அப்போ அந்த தூக்கம் வருது அப்படின்னு சொல்லும்பொழுது அதை மீறி நம்ம இல்லை வழிபாடு பண்ணித்தான் ஆகணும் அப்படின்றதுனால நீங்கள் காலையில் எந்திரிச்சு 6 to 7 இந்த சுக்கிர உரையில் இந்த பூஜை பண்ணி பாருங்கள். இங்கே கட்டாயம் உங்களுடைய வெற்றி உங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்னு பாருங்கள். இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களில் ஒவ்வொரு பரிகாரமே ஒவ்வொரு ராசிக்காரர்கள் செஞ்சு பயன்பெறுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.